மேட்டூர் அணை திறக்கப்பட்டு ஐம்பது நாட்களுக்கு மேலாகியும் செங்கிப்பட்டி புதிய மேட்டு கட்டளை வாய்க்காலுக்கு இதுவரை தண்ணீர் வராததை கண்டித்து வரும் மூன்றாம் தேதி அனைத்து தரப்பு விவசாயிகளும் தொடர் போராட்டம் நடத்தப்போவதாக தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் எச்சரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் செங்கிப்பட்டி அருகே புதிய மேட்டு கட்டளை வாய்க்கால் உள்ளது. இதன் மூலம் எண்பது ஏரிகள் மற்றும் சுற்றுப்பகுதிகளில் சேர்ந்த வயல்கள் சாகுபடிக்கு நீரை பெற்று வருகின்றன. சுமார் இருபதாயிரம் ஏக்கருக்கு மேல் இதில் வரும் தண்ணீரை நம்பி விவசாயிகள் சாகுபடி பணி செய்து வருகின்றனர். இந்நிலையில் மேட்டூர் அணை திறக்கப்பட்டு இரண்டு மாதங்களான நிலையிலும் இதுவரை புதிய மேட்டு கட்டளை வாய்க்காலுக்கு தண்ணீர் வரவில்லை. இந்த புதிய மேட்டு கட்டளை வாய்க்காலுக்கு தண்ணீர் விட வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் தற்போது வரை தண்ணீர் திறக்கப்படாததால் அந்த பகுதியில் ஒரு போக சாகுபடி கேள்விக்குறியாக உள்ளது. கடந்த ஆண்டும் எங்கள் பகுதிக்கு தண்ணீர் வராமல் விவசாயம் பொய்த்து போனது. இந்த ஆண்டு தண்ணீர் இருந்தும் நிர்வாக குளறுபடியால் இன்னும் எங்கள் பகுதிக்கு தண்ணீர் வராமல் நாற்று போடாமல் விவசாயம் உள்ளது, மறக்கடிக்கப்படும் சூழ்நிலை உள்ளது. இந்த கோரிக்கை வலியுறுத்தி விவசாயிகள் பல போராட்டங்கள் நடத்தியும் இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனால் செங்கிப்பட்டி பகுதியில் கட்சி பாகுபாடு இன்றி அனைத்து தரப்பு விவசாயிகளும் வரும் மூன்றாம் தேதி முதல் தொடர் போராட்டம் நடத்தப்போவதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் எச்சரிக்கை விடுத்தனர்.